வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற பாஜக மாநில தலைவர் Annamalai தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் கோவை சூலூரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பரப்புரையில் கலந்து கொண்ட Annamalai அவர்கள் தேர்தல் விதிகளை மீறி பிரச்சாரம் செய்ததாக கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காவல்துறையினருக்கு Annamalai அவர்கள் தக்க பதிலடி கொடுத்துள்ளார். குறிப்பாக காவல்துறை அதிகாரி போல பேசாமல் திமுக தொண்டன் போல பேசி வருவதாக காவல்துறை அதிகாரி வச்சு செய்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
சொல்லுங்க சார், இந்த மாதிரி பேசாதீங்க. ஒரு திமுக உடன்பிறப்பு, திமுக தொண்டர் மாதிரி பேசாதீங்க. என்ன செக்ஷன் வயலேட் பண்றாங்க? இல்ல என்ன செக்ஷன்?
மேலும் 10 மணிக்கு மேல மைக்கில் பேசல, தாமரைக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கல, கைகூப்பி வணக்கம் வைப்பது தேர்தல் பிரச்சாரம் என Annamalai அவர்கள் எழுப்பிய கேள்விக்கு காவல்துறையினர் பதில் கூற முடியாமல் திணறியதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அமைதியான முறையில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட Annamalai அவர்களின் வாகனத்தை காவல்துறையினர் மறித்ததால் கடுப்பான Annamalai மற்றும் பாஜகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் தேர்தல் விதிகளை மீறி செயல்பட்டதாக கூறி Annamalai மற்றும் பாஜகவினர் 300 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் கோவை தொகுதியில் Annamalai அவர்களை எதிர்த்து போட்டியிடும் திமுக வேட்பாளர் டெபாசிட் இழந்து விடுவாரா என்ற அச்சத்தில் முதல்வர் ஸ்டாலின் காவல்துறையை பயன்படுத்தி Annamalai அவர்களை முடக்க திட்டமிட்டுள்ளதாகவும், இதன் காரணமாகவே பத்திரிகையாளர்கள், காவல்துறையினர் என தொடர்ந்து Annamalai அவர்களுக்கு பல்வேறு இடையூறுகளை கொடுத்து வருவதும் கவனிக்கத்தக்கது.